தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உள்ளூர் உலமாக்களையும் நகர ஜமாத்துல் உலமாவையும் அரவணைத்து பல ஆலோசனைகளையும் பல்வேறு வகையான நல்ல யோசனைகளையும் சொல்லி நமதூர் ஜமாத்தினுடைய பல்வேறு முன்னேற்றங்களுக்கு தன்னுடைய உபதேசங்களாலும் தங்களுடைய ஆன்மீக பயானாலும் பல்வேறு வகையான இபாதத்துகள் இங்கே நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய உபேதுர் ரஹ்மான் ஹசரத் அவர்களுக்கு மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஹசரத் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்கள். ஹசரத் அவங்க விழாவுக்கு தாமதமாக வந்தாலும் கடைசியாக வந்தாலும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய ஹசரத் தான் உபேதுர் ரஹ்மான் ஹசரத். அவங்க எங்கே வராமல் போயிடுவாங்களோன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. காலையிலேருந்து ஹசரத் இல்லைன்னு சொன்னோடனே நாம் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு ஹசரத் வராமல் போயிடுவாங்களோன்னு கவலைப்பட்டே இருந்தோம். கடைசி நிகழ்வாக முத்தாய்ப்பாக ஹசரத் அவங்க வந்துட்டாங்க. ஜஸாக்கல்லாஹ். அடுத்ததாக எங்களுடைய மதரசாவினுடைய வழிகாட்டியும் எங்களுடைய தாய் மாமாவுமாகிய ஹலீல் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு மரியாதைக்குரிய தலைவர் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். மாமா மாமா. அடுத்ததாக சின்னப்பள்ளிவாசலுடைய இமாம் மௌலவி கமருதீன் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கு ஹலீல் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பாங்க. அடுத்ததாக கபீர் அஹ்மத் மன்பாய் இமாம் கபரிஸ்தான் பள்ளிவாசலுடைய இமாம் அவர்களுக்கு ஹலீல் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். அடுத்ததாக மஸ்ஜித் அல்ஃபலாஹனுடைய இமாம் பீர் முகமது யூசுஃபி ஹசரத் அவர்களுக்கு ஹலீல் ரஹ்மான் தாவூதி அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். கணபதி நகருடைய இமாம் மௌலவி அஹ்மது அன்சர் ஆமீர் கலிமி ஹசரத் அவர்களுக்கு ஹலீல் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை பற்றி சிறப்பிப்பாங்க. மரியாதைக்குரிய ஹசரத் மார்க்க கொஞ்சம் வேகமாக வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து ஒரு நிகழ்வு இருக்குது, நேரங்கள் ரொம்ப ஆகுது, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. ஃபைசுல் இஸ்லாம் மக்தப் மதரசாவினுடைய நிறுவனம் மரியாதைக்குரிய மௌலவி முகமது அப்துல்லா ஹதரி அவர்களுக்கு ஹலீல் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். வி கே மில்சனுடைய இமாம் கலைமுத்தூர் வி கே மில்சனுடைய இமாம் மௌலவி சிக்கந்தர் நூரானி அவர்களுக்கு ஹலீல் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். கொஞ்சம் சீக்கிரம். பழனி நகர பழனி வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயலாளரும் ஆயக்குடி பெரிய பள்ளிவாசலுடைய இமாமுமாகிய மௌலவி முகமது இப்ராஹிம் ஃபைசி ஹசரத் அவர்களுக்கு ஹலீல் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். திருநகர் மதீனா பள்ளிவாசலுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் காஜா மொயினுதீன் சிராஜி ஹசரத் அவர்களுக்கு ஹலீல் ரஹ்மான் தாவூதி அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள்.
பாண்டிய நகருடைய இமாம் பழனி வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர் முகமது யூசுப் அன்சாரி சிராஜி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. பெரிச்சபாளையம் பள்ளிவாசலுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் நூருல் ஹசன் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. பாப்பம்பட்டி பள்ளிவாசலுடைய இமாம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. மானூர் பள்ளியினுடைய இமாம் சேட் அப்துல் ஹக்கீம் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. கணபதி நகருடைய இமாம் பீர் முகமது ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. ஹசரத் மாரு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அப்துல் ரஹ்மான் யூசுஃபி ஹசரத் அவர்களுக்கு கலீல் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். ரால் முகமது ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக ஹிதாயத்துன் நிஸ்வான் பெண்கள் மதரசாவினுடைய ஆசிரியரும் மதரசாவை சிறப்பான முறையிலே நடத்தி அழகானதொரு பட்டமளிப்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி முகமது அல்தாஃப் பாக்கவி அவர்களுக்கு எங்களுடைய மாநில தலைவர் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். அடுத்ததாக பெரிய பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமகனார் ரம்ஜான் சேட் அவர்களுக்கு மாநில தலைவர் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். பெரிய பள்ளியினுடைய நிர்வாகி சிராஜுல் ஹசன் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது. ஃபைசல் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது.
கண்ணியத்திற்குரிய தௌஃபீக் ஹுசைன் உஸ்மானி ஹஸ்ரத் அவர்களுக்கு கண்ணியத்திற்குரிய தலைவர் அவர்கள் பொன்னாடை போத்துவார்.
கண்ணியத்திற்குரிய முகமது இல்யாஸ் பாக்கவி ஹதரத் அவர்களுக்கு கண்ணியத்திற்குரிய முகமது இல்யாஸ் பாக்கவி ஹதரத் அவர்களுக்கு ஜமாத்துல் உலமா சபையின் தலைவராக பொன்னாடை போத்துவார்கள். அதை முடிச்சிடலாம், ஆரம்பிச்சிடலாமாண்ணா?
இப்பொழுது மதரசா.